கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்காக தந்த வேதவசனம் என்னவென்றால் சங்கீதம் 72:12. கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். பிரியமானவர்களே, யோசேப்பின் மூத்த 10 சகோதரர்கள் அவன் மீது பொறாமை கொண்டு அவனை குழியில் தூக்கி போட்டு பின்பு 20 காசுக்கு அந்நியருக்கு விற்றனர். ஆனால் கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்பிற்கு விலகி ஓடியதால் கர்த்தர் அவனை விசேஷ ஆவியினால் நிரப்பி பார்வோனின் சொப்பனத்திற்கு அர்த்தம் கூற வைத்தார். அவனுக்குள் இருந்த விவேகத்தையும் ஞானத்தையும் கண்டு பார்வோன் அவனை எகிப்தின் அதிபதியாக்கினான். ஆம், இன்று நீங்கள் உதவியற்று இருக்கிறீர்களா? இயேசுவை நோக்கி பாருங்கள், அவர் உங்களை விடுவிப்பார். ஆமேன். ஜெபம். எங்களை விடுவிக்கிற இயேசு கிறிஸ்துவே, உதவியற்ற எங்களுக்கு நீரே துணையாய் நின்று எதிரிகளை மேற்கொண்டு நாங்கள் உமக்கென்று வாழ கிருபை புரியும் பிதாவே, ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.